மகர ராசிக்கு மாதக்கடைசி சனி பயிற்சி நடக்கவிருக்கிறது. மகராசிக்காரர்கள் ஏழரை சனி முடியப் போகிறது. மகராசிக்காரர்கள் உற்சாகமாக இருப்பார்கள். சனி குருவின் வீட்டுக்கு போகப்படும். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பயிற்சியாக போகிறார். இதனால் மகராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும். ஒரு சுபர் ஆன குருவின் வீட்டில் சனி இருக்க போகிறார். அதனால் மகராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். ரெண்டாவது சனி மூன்றாம் வீட்டுக்கு போக போகிறார். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். பத்தாம் தேதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். 10ஆம் தேதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். மூன்றாம் இடத்திருக்கிறார். இந்த விஷயம் ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் வருங்கிறது காட்டுது. ஐடி துறைகளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வுனா கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் 5 கிரகங்கள் சேர்க்கை: சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு. டிரான்ஸ்போர்ட் கம்பெனி அதை வச்சுருக்கிறவங்களுக்கு தான் நல்ல வருமானம் வரும். கார், ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு தான் நல்ல வருமானம் வரும். மாதப்பிறப்பு சூரியன் அங்கே வந்துடுவார். 8ஆம் தேதி மூன்றாம் இடத்துக்கு வரும்போது சில பிரச்சனைகள் இருக்கலாம். இளைய சகோதரர் மூலம் பிரச்சனை வரலாம். யாரையும் நம்பி கையெழுத்து போட விடாதீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வண்டி ஓட்டுறவங்களாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கவசம் அணிந்து செல்ல வேண்டும். இல்லை தேவையில்லாத விபத்துகள்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது.
அந்த இடம் குருவின் வீடு இருக்கிறனால பெருசாக பிரச்சனைகள்லாம் வராது. அந்த இடம் குருவின் வீட்டில் இருக்கிறனால பெரிய பிரச்சனைகள் வராது. நாலாவது செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கடன் வாங்கி வீடு வாங்கலாம், கடன் கிடைக்கும். குரு அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் ராசியை பார்க்கிறார் குரு. 12ஆம் தேதியான குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். இல்லை வெளிநாட்டுக்கு செல்றதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. சில பேர் வெளிநாட்டுக்கு சென்று வந்திருப்பீர்கள். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, மூன்றாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி பரிவர்த்தனை. திருமணமாகி குழந்தைக்காக காத்து கொண்டவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஒன்பதாம் தேதி புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். நீசமாக இருந்தாலும் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் புதன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தந்தையால் நல்ல அனுகூலம் உண்டு. தூரமாக பிரயாணத்துக்கு போகிறதுனால அனுகூலம் உண்டு. அது மூலம் வருமானம் வரும். செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கறதுனால கோபப்படுவீர்கள். நாலாம் செவ்வாய் 12ஆம் இடத்தை பார்க்கிறது. ஸோ உங்கள் வீட்டில் தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். ஏதாவது ரிப்பேர் ஆகலாம். கொஞ்சம் 12வது குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால செலவுகள்லாம் இருக்கும். வருமானம் வரும். அதுக்கு தகுந்தபடி வருமானம் இருக்கும், செலவு இருக்கும். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லதே செய்யும். நீங்கள் உற்சாகமாக இருக்கலாம். ஏழரை சனி முடிந்து விட்டது என்று. அது பிறகு உங்கள் சனி பயிற்சி உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்க வேண்டும். உங்களுக்கு யோகம் வேண்டும் என்று உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல தசாபுத்தி நடந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. மகராசிகள் பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது.